ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் கூட தேவ சமூகத்துக்குள்ளாக நீங்களும் நானும் சந்தித்துக் கொள்ளும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கூட ஆன கோடியை நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள். எலியாவைப் போல நான் ஒருவன் மாத்திரமே அப்படின்னு சொல்லி ஓடிக்கிட்டு இருக்கிற அந்த ஊழியத்தின் பாதையில் ஏன் பாஸ்டர் சபையார்கள் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இருக்கிறார்கள், அவரவர்கள் வேலையிலே அவரவர்கள் இருக்கிறார்கள், ஆராதனைக்கு வருவார்கள். இப்போ ஊழியத்தில் யாரும் இல்லையா அப்படின்னு சொல்லி பார்த்தா யாருமே கிடையாது. பிரியமானவர்களே, நேற்றைய தினத்தில் மாத்திரம் கிட்டத்தட்ட ஒரு 70-80 கால் கிட்ட மிஸ்டு கால் என்னுடைய ஃபோனுக்கு வந்திருந்தது. தொடர்ந்து நான் ஜெபித்துக்கிட்டு தான் இருக்கிறேன். வர்ற காலை எல்லாவற்றையும் அட்டன் பண்ணுகிறேன். அட்டன் பண்ண முடியாத கால்கள் அவ்வளோ 70-80 காலுக்கிட்ட. அதனால் உங்கள் யாவரிடத்திலும் நான் தயவாய் நான் சொல்லிக்கொள்கிறேன், நிச்சயம் உங்களுக்காக நான் ஜெபித்து கொண்டு தான் வருகிறேன். இன்னும் ஜெபிப்பேன். ஒரு கால் பண்ணிட்டீங்களா விட்டுடுங்க, நானே உங்களை கூப்பிடுவேன். திரும்ப திரும்ப நீங்கள் அழைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன் என்று சொன்னால், என் அன்பு தெய்வ பிள்ளையே, ஜெபிக்கிற காரியத்திலே கர்த்தர் ஜெயத்தை கொடுத்திருக்கிறார். அதனால் நீங்கள் ஃபோன் பண்ணுறீங்க, நானும் உங்களுக்கு அன்பாய் சொல்லுகிறேன். நானே உங்களை அழைத்து உங்களுக்காக ஃபோன்லேயே ஜெபம் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு இவ்வளோ கால் வருகிறதே, ஒரு ப்ரேயர் வாரியர் மாதிரி அல்லது ஃபோன் கால் அட்டன் பண்ணுற மாதிரி யாராவது நீங்கள் நியமிக்கலாமே என்று சொல்லி ஒரு சிலர் நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறீங்க. ஒரு வேளை நான் இது சொல்லும்போது உங்களுக்குள்ளாக ஆவியானவருடைய ஏவுதல் இருக்கும். அந்த அளவிற்கு எங்களுக்கு வசதி வாய்ப்புகள் இல்லை. ஒரு ரெண்டு பேரை நியமித்து அவர்களுக்கு இந்த ஊழியத்தை காரியத்தை நம்ம சொல்லி கொடுத்து அல்லது அவர்களுக்கு சம்பளம் கொடுத்து நடத்துவதற்கு எங்களுக்கு எனக்கு ஏதுவான காரியங்கள் அல்ல. எனக்கு அதுக்குரிய சகாயமும் இல்லை. அல்லேலூயா. பெரும்பாலும் நீங்கள் செபித்துக் கொள்கிறீர்கள், இந்த ஊழியத்திற்காக நம்ம என்ன கிரயம் பண்ணியிருக்கிறோம், இல்லை இந்த ஊழியக்காரருக்காக நம்ம செபித்திருக்கிறோமா, இல்லை இந்த ஊழியத்தை தாங்கியிருக்கிறோமான்னு சொல்லி நீங்கள் ஒரு கேள்விக்குரிய நீங்களே அன்பாக சொல்லுகிறேன். நீங்கள் மனம் கசந்து போக வேண்டாம். நீங்கள் யோசித்து பாருங்கள், அது உங்களுக்கு எப்படி தோன்றுகிறது என்று சொல்லி. ஏன்னு சொன்னால், என் அன்பு தெய்வ பிள்ளையே, கர்த்தர் என்னை நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த வேண்டுதல் கூட ஏன் உங்ககிட்ட வைக்கிறேன்னா, அநேக இடங்களுக்கு போய்கிட்டு இருக்கிறேன், கர்த்தருடைய வார்த்தை கொடுக்கும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறேன், இன்னும் போய்கிட்டே இருப்பேன். அழைக்கப்படுகிறவர்கள் ஆயிரக்கணக்கான பணங்களை செலவு செய்து கூட்டங்களை அரேஞ்ச் பண்ணுறாங்க. இப்போ அந்த இடத்திற்கு நான் வெறுமையாக போயிட முடியாது. நான் காத்திருக்க வேண்டும், காத்திருந்து தான் போக வேண்டும். எப்படி தான் அழைக்கப்பட்ட நாள்லேருந்து அப்படி தான் போய்கிட்டு இருக்கிறேன். ஆனால் காத்திருக்கவும் எனக்கு நேரம் கொடுக்க மாட்டீங்க. சரி ஜெபிச்சிட்டு இருக்கிறாங்களே, சரி பிஸியாக இருக்குது, சரி விட்டுடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேரம் பொறுமையாகவும் இருக்க மாட்டீங்க. தயவுசெய்து உங்களுக்கு அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். ஒரே ஒரு நம்பர் தான். நீங்கள் ஒரு உங்களால் ஃபுல் டைம் நீங்கள் மிஸ்டு கால் கூட கொடுத்துருங்க. நான் பார்த்துட்டுனா உங்களுக்கு எடுத்து உங்களுக்கு கால் அட்டன் பண்ணுவேன். ஏன்னா ஆண்டவர் இந்த ஊழியத்தை என்னை நம்பி கொடுத்துருக்கிறார். அழைக்கப்படுகிற இடங்களிலும் தேவன் என்னை நம்பி அனுப்புகிறார். அந்த இடத்துல அநேக பிரியாசப்பட்டு கூட்டத்தை நடத்துகிறாங்க, பிரியாசப்படுறாங்க. எவ்வளோ பணத்தை செலவு பண்ணுறாங்க தெரியுமா? மண்டபங்களுக்கும் வருகிற ஜனங்களுக்குரிய ஆக மற்ற ஊழியர்கள், அதாவது காணி, எவ்வளவோ ஆயிரக்கணக்கான செலவுகள் இருக்கிறது. அது வெறுமையாக போயிடக்கூடாது. அந்த வெறுமைக்கு நாம் காரணமாக இருந்துடக்கூடாது. அதற்காக எனக்கு ஜெபிக்கவும் நேரம் கொடுங்க. நிச்சயம் உங்களுக்காக நான் ஜெபிப்பேன். அதே போல் உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்கள் மணிக்கணக்கில் என்னோடு கூட பேசுகிறீங்க. அதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், வாய்ஸ் மெசேஜ் கூட அனுப்பிச்சிருங்க. இல்லை டைப் பண்ணி தமிழ்லேயோ இல்லை ஆங்கிலத்திலேயோ கூட நீங்கள் அனுப்பிட்டீங்கன்னா அதற்காக ஜெபித்து வர வேண்டிய பதிலை பெற்றுக்கொண்டு உங்களுக்கு பதில் கொடுப்பேன். அதையும் கொஞ்சம் தயவு செய்து நீங்கள் என்னை புரிஞ்சுக்குங்க என் நிலைமையை. நேற்றுக்கு 4:45 மணிக்கு நான் சாப்பிட்டேன், சரிங்களா? தயவுசெய்து செல்லும் சூடாகி போச்சு, என் உடம்பும் சூடாகி போச்சு, காது அனல் பறக்குது, காது கண்ணு மூக்கெல்லாம். அதனால் தயவுசெய்து எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. இந்த ஒரே ஒரு உதவி, ஃபோன் பண்ணுங்க, அதோட விட்டுருங்க. மிஸ்டு காலை பார்த்தேன்னா உங்களுக்காக நான் வருவேன் நிச்சயம், சரிங்களா? இதுவே டைம் ஆயிடுச்சு இல்லையா? தயவுசெய்து, ஏன்னா நேற்றுக்கு அந்த பாடு பட்டுட்ட நேற்றுக்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சரி, இன்றைக்கு உங்களுக்கு ஒரு விடுதலையை கர்த்தர் கொடுக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம், எல்லா சூழ்நிலைகளிலும் நமக்கு விடுதலை வந்தாலும் நாம் எதிர்பார்க்கிற விடுதலை என்ன தெரியுமா? சத்ரு கையிலிருந்து நமக்கு விடுதலை வேணும். சத்ருடத்திலிருந்து விடுதலை வேணும். நம்ம வீட்டாரே நமக்கு சத்ருவாக இருப்பான். என் அன்பு தேவ பிள்ளை, பழகினவன் சத்ருவாக இருப்பான். மோசேக்கு விரோதமாக கோராகின் உடன் பிறந்த சகோதரி, வீட்டாரே சபையாரே, கோராகின் ஆவிகள் நமக்கு சத்ருவா, சபையாரே நமக்கு சத்ருவா இருப்பான். பல விதத்தில் சொந்த பந்தங்கள், ஃப்ரெண்ட்ஸ், எல்லா விதத்திலும் சத்ருவா இருப்பான். எவர்கள் நிமித்தம் சத்ரு வந்தாலும் இன்னைக்கு ஆண்டவர் விடுதலை கொடுக்கிறேன்னு சொல்லி சங்கீதங்களின் புஸ்தகம் 136வது சங்கீதம் 24வது வசனம், நம்முடைய சத்துருக்களின் கையிலிருந்து நம்மை விடுதலை பண்ணினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. நம்முடைய சத்துருடைய கையிலிருந்து. அப்ப நமக்கு சத்துரு இருக்கிறான். முதல்ல நம்ம வீட்டார் தான் சத்துருவே, பிசாசே அவன் தான். அடுத்தது வேலையில், அடுத்தது ஊழியன்னு பார்த்தா சபையில், அடுத்தது ஒரு பொதுவான காரியத்தில் இப்படி பல விதத்தில் சத்துரு எவனை விழுங்கலான்னு சொல்லிட்டு வகை தேடிக்கிட்டு இருக்கிறான். ஆனால் கர்த்தர் சொல்றாரு, அவன் கையிலிருந்து இன்னைக்கு உனக்கு விடுதலை. செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவர் என்று துதிக்கிறோம். நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். எங்களுக்கு சத்துருடைய கையிலிருந்து எங்களை விடுதலை ஆக்கினதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். தகப்பனே, இந்த நாளில் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற அன்பு ஆண்டவரே பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். பிதா குமார் பரிசுத்தாவின் நாமத்தினால் நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். இயேசு சுவாமி, ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபை சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். உண்மை உத்தமமாய் ஊழியம் செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் சத்துருடைய கரத்திலிருந்து விடுதலையை கொடுத்து ஆசீர்வதித்து உம்முடைய நாமத்தை துதிக்க கர்த்தர் கிருபை செய்ய இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் சொன்னால் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.